ஹலோ மக்களே, இது என்னுடைய ஒரு புது முயற்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ் புத்தகம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய TNPSC மாணவர்கள் படிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் புத்தகங்கள் இருக்குல்ல, எல்லா வகுப்பில் இருக்க புத்தகங்களையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் எடுப்போம். நிச்சயமாக வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் 2 வீடியோ ஒரு நாளைக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எங்கெங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாப் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கிறேன் இல்லையா. அதோடு சேர்ந்து இன்னைக்கு நாளையிலேருந்து ஒரு வீடியோ எக்ஸ்ட்ராவும் வரும். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லெசன் ரிலேட்டடாக நம்மளுடைய பாடப்புத்தகம் ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு லெசன் வரும். அது வந்து நிச்சயமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு, TNPSCக்கு இல்லை வேறு பொது தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஆரம்பித்த ஒரு விஷயம் தான் இது. சப்போர்ட் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அதிகபட்சமாக பகிருங்க, பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எந்த ஒரு கருத்தாக இருந்தாலுமே ஃபீட்பேக்காக இருந்தாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஸ்டாண்டர்ட் 6th இருக்கு இல்லையா, அதாவது 6ஆம் வகுப்பு இருக்கு இல்லையா, 6ஆம் வகுப்பில் வந்து தமிழ் புத்தகத்தில் டோட்டலாக வந்து 9 லெசன்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்து முதல்ல வந்து பார்ப்போம், முதல் லெசன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல மொழி அப்படின்ற ஒரு ஏழு கொடுத்துருக்காங்க. இந்த ஏழில் வந்து இன்பத்தமிழ் அப்படின்ற ஒரு பாடல் இருக்குங்க. அது என்ன அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இன்பத்தமிழ் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க, இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன் அப்படின்றது தெரியும் நமக்கு, சரிங்களா? ஸோ இதில் ரீட் பண்ணி பார்த்தோன்னா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்ற மாதிரி இருக்குது. தமிழுக்கு நிலவொன்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவிக்கும் நீர். தமிழுக்கு மனம் ஒன்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்விற்கு நிர்மித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு மேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிற்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தன வாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு எழுதுனது யார் அப்படின்னா பாரதிதாசன், சரிங்களா? ஸோ பாரதிதாசன் அவர்களை ஃபஸ்ட்டு நூல் குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சுப்புரத்தினம் அப்படின்றது. இவர் வந்து அதீத ஒரு அன்பு பாரதியார் மேலே கொண்டவர். இவர் அவரோட கவிதைகள், அவருடைய வாழ்க்கை முறை, அவருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈர்க்கப்பட்ட ஒருவர். பாரதியாரால் ரொம்ப ஈர்க்கப்பட்ட ஒருவர்னால இருந்ததுனால இவருடைய பேர் அவரே வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டாரு, சரிங்களா? இவருடைய மோஸ்ட்லி பாரதிதாசன் பற்றின கவிதைகள் எல்லாமே எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை. இங்கே இருக்கு பாருங்களேன், பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இதெல்லாம் புரட்சி கருத்துக்களையும் நிறையா வந்து இவர் வந்து இவரோட புத்தகங்களில் வெளியிட்டிருப்பார், சரிங்களா? ஸோ இன்னொரு என்ன அப்படின்னா, இவருக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால் புரட்சி கவி என்றும் சொல்லப்படுவார், ஓகேங்களா? ஸோ நமக்கு இங்கே ஒரு கொஷின் வருது, புரட்சி கவி என்று அழைக்கப்படுவார் யார் அப்படின்னா நம்மளால சொல்ல முடியும் பாரதிதாசன் அப்படின்னு. ஸோ பாரதிதாசனுக்கு இன்னொரு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டாலுமே நம்மளால புரட்சி கவி அப்படின்னு சொல்லி எழுத முடியும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இவருடைய ஒரு என்னது ஒரு ஆசிரியர் குறிப்பு, சரிங்களா? ஸோ பாடல் பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழுக்கு அமுது என்று பெயர். ஃபஸ்ட்டு லைனே தெளிவாக தாங்க புரியுது. தமிழுக்கும் அமுது என்று பெயர் அப்படின்னா தமிழோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா அமுது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது, சரிங்களா? தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கும் இணையானது அப்படின்னா தமிழ் நமக்கு என்ன தருது? சந்தோஷம் தருதா? அந்த தமிழ் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குது? நம்மளோட உயிருக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு, சரிங்களா? அடுத்த லைன் என்ன அப்படின்னா, தமிழுக்கு நிலவு என்று பெயர். இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கும் அடிப்படையான நீர் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழுக்கு இன்னொரு பெயர் என்னது? நிலவு. ஃபர்ஸ்ட் என்ன பெயர் சொல்லியிருந்தாங்க? அமுதுன்னு சொல்லியிருந்தாங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க? நிலவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலவுன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? ஸோ மூன் அப்படின்றது தான் நிலவு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது அப்படின்ற இன்பத்தமிழ். தமிழை இங்கே எப்படி வர்ணிக்கிறாங்க? இன்பத்தமிழ் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. ஸோ இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சி, சமூக வளர்ச்சி அப்படின்னா நம்மளுடைய சொசைட்டி வந்து க்ரோ ஆகிறதுக்கு, சரிங்களா? ஸோ சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. ஸோ ஒரு சமூகம் முன்னாடி காலத்துலலாம் லைக் the civilisation அப்படின்னு சிந்து சமவெளி சிவிலைசேஷன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ படிக்கிறப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லியிருந்திருப்பாங்களா, எந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது உலகம் வந்து விரிவடையும் போது ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த இடத்துல தண்ணி நிறையா இருக்கோ, ஆறு குளம் தண்ணி அது எல்லாம் எங்கே இருக்கோ அதை சுற்றி தான் மக்கள் அதை சுற்றி தான் வசிச்சாங்களாமா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தண்ணி இருக்க இடத்துல தான் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இங்கே சொல்கிறாங்க, இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது அப்படின்னு சொல்லி, சரிங்களா? நீர் வந்து தண்ணீர் வந்து ஒரு சமூக வளர்ச்சி அடைகிறதுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி தான் இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தமிழுக்கு மனம் என்ற பெயர், அது எங்கள் வாழ்விற்கான உருவாக்கப்பட்ட ஊராகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே மனம்ன்றது 3 சுழி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து தமிழுக்கு மனம் என்றும் ஒரு பேர் இருக்குது, ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஊர். நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு ஊர் தேவை இல்லையா? அது மாதிரி தான் தமிழ் வந்து நம்ம வாழ்வதற்கே உருவாக்கப்பட்டன ஒரு ஊர் அப்படின்னு சொல்லி இருக்குது, சரிங்களா? அடுத்தது தமிழ் எங்கள் இளமை காரணமான பால் போன்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது, ஓகேங்களா? நம்மளை எப்போவுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து கால்சியம் ரொம்ப அவசியம், பால் போன்றது அப்படின்ற மாதிரி அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க, சரிங்களா? அடுத்தது நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல புகழ் மிகுந்த புலவர் அப்படின்னா யாரு?
இங்கே வந்து புலவர்கள் இருக்காங்க இல்லையா, நிறைய பொயட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன அவங்களோட மொழி என்ன, இங்கே வந்து தமிழ் மாதிரி தானே இருக்குது, தமிழில் எழுதுகிறாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு கூர்மையான ஒரு வேல் மாதிரி ஒரு கருவியாக இருக்காமா. ஓகேங்களா? தமிழ் வந்து எப்படி இருக்குது? கூர்மையான ஒரு வேலு, அது போன்ற ஒரு கருவியாக இருக்கிறது என்று சொல்லி யாரை சொல்லியிருக்காரு? பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. பாரதியாருக்கு இன்னொரு பேர் என்ன? என்ன? புரட்சி கவி. சரிங்களா? மறந்துடக்கூடாது. பாரதியாருக்கு இன்னொரு பேர் என்ன? புரட்சி கவி. சாரிங்க, பாரதிதாசனுக்கு இன்னொரு பெயர் வந்து புரட்சி கவி. சரிங்களா? பாரதிதாசன் இவர் யார் மேலே ஈடுபாடு உடையவர் அப்படின்னா பாரதியார் மேலே ஈடுபாடு உடையவர். சரிங்களா? ஸோ அடுத்த லைன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ் எங்கள் உயிர்விக்க எல்லையாகிய வானம் போன்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது அப்படிங்களா. நம்மளுடைய எல்லை அப்படின்றது நம்ம வந்து இங்கே வந்து பூமியிலேருந்து எல்லை அப்படின்னா நமக்கு வானம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அது வந்து ஒரு எல்லை அப்படின்னு சொல்லிக்கலாமா? ஓகேங்களா? அதே மாதிரி தான் தமிழ் நம்மளுடைய உயர்வுக்கு எல்லையாகிய ஒரு வானம் போன்று திகழ்கிறதாமா. ஓகேங்களா? இன்பத்தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிர செய்யும் தேன் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்பத்தமிழ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் வந்து நம்மளுடைய சோர்வு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லேசினஸ்ன்னு இருக்கு இல்லையா, அப்பப்போ நம்ம சோர்வு அடைஞ்சிடும் இல்லையா, அதெல்லாம் நீக்கி நல்லா தேன் போன்றது, தேன் தெரியும் இல்லையா, ஹனி இருக்கும்ல, அது பூக்கள் எல்லாம் இருக்கும்ல தேன், அதுதான் வந்து இன்பத்தமிழ் வந்து எப்படி இருக்குது, தேன் போன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா தமிழ் நம்மளோட அறிவு சார்ந்த விஷயம் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து எடுத்து உரைக்கிறதுக்கோ சொல்கிறதுக்கோ நமக்கு வந்து ஒரு வேணும் இல்லையா ஒரு சப்போர்ட், அதை வந்து நம்ம மொழியை தமிழாகவே இருக்குது. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எங்கள் கவிதைக்கும் வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் போன்றது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாள் அப்படின்னா தெரியும் நம்ம எல்லாத்துக்குமே, ஸ்வாடுன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து வைரம் போன்ற இருக்காமா. ஓகேங்களா? என்னது வைரம்னா இங்கே டைமண்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உறுதிமிக்க ஒரு வாள். ஓகேங்களா? அது வந்து டைமண்ட் மாதிரி உறுதிமிக்க ஒரு வாளாக இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லியிருந்திருக்காரு. சரிங்களா மக்களே? ஸோ இந்த ஃபஸ்ட்டு பாட்டு பார்த்தாச்சு. நாளைக்கு நம்ம மிச்சம் இருக்கிற அடுத்தது பார்ப்போம். நன்றி.